இந்த ரெண்டு நாட்களில் முதலாவதாக நாம் சிலுவை தியான வசனத்தை நாம் தியானிக்கிறதை பழக்கமாய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பதினைந்து பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை தேவ சமூகத்தில் நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி சிலுவையில் இயேசு அடிக்கப்பட்டதற்கு தொடர்புடைய வசனங்களை தினமும் நாம் அஹ், சிலுவையை குறித்து தியானிக்க வாசிக்கிறோம். இன்றைக்கு யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிப்போம்.
அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள்.
அவரோடே கூட வேறிரண்டு பேரை
ம். அவரோட கூட வேறு இரண்டு பேரை இரண்டு பக்கங்களிலும் இயேசுவின் நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
இரண்டு பக்கங்களிலும் இயேசுவை நடுவிலுமாக சிலுவைகளில் அறைந்தார்கள்.
அங்கே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். தொடர்ச்சியாக ஒரு சில தினங்களாக இயேசுவை சிலுவையில் அறைவதை குறித்து அல்லது அறைந்ததை குறித்து நாமும் கூட விசுவாசிகள் ஒரு சில நேரம் இயேசுவை சிலுவையில் அறைகிறோம் என்பதை குறித்து நாம் படித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலே இந்த வசனம் நமக்கு அவரை சிலுவையில் அறைந்தார்கள். அவரை சிலுவையில் அறைந்த பொழுது இரண்டு பக்கத்தில் இரண்டு கள்வர்களை அல்லது இரண்டு நபர்களை அறைந்தார்கள். இயேசுவை நடுவாக சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுவை நடுவாக சிலுவையில் அறைந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு என்று வேத பண்டிதர்கள் சொல்லுவார்கள். இயேசு சிலுவையில் இவ்வண்ணமாக அறையப்படுவார் என்பதும் தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட ஒரு காரியம். இயேசுவை கபால ஸ்தலத்தில் கொண்டு போய் அறைந்தார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இயேசுவை நகரத்துக்கு வெளியே சிலுவையில் அறைந்தார்கள் என்று நாம் வேதத்தில் படிக்கிறோம். எருசலேம் பட்டணத்துக்கு போவீர்கள் என்றால் எருசலேம் பட்டணத்தில் ஓல்டு சிட்டி என்று பழைய எருசலேம் நகரம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த பழைய எருசலேம் நகரத்தை சுற்றிலும் அந்த நாட்களில் ஒரு மதில் சுவர் வைத்திருந்தார்கள். அதை ரோம ஆட்சியாளர்கள் இடித்து போட்டார்கள். தீக்கிரையாக்கப்பட்டது தீத்துராயனால். இப்படி உடைக்கப்பட்ட அந்த எருசலேம் பழைய பட்டணத்தை சுற்றிலும் தான் எருசலேம் நகரம் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டு அது செருபாபேலின் தலைமையிலே கட்டப்பட்டது. எஸ்ரா, நெகேமியா போன்றவர்கள் அந்த புதுப்பிக்கும் பணியிலே இருந்தார்கள். தேவன் தம் நகரத்தை திரும்ப கட்டி எழுப்பினார். எருசலேம் நகரத்தில் தாவீதின் அரண்மனை இருக்கிறதுலே ஒரு பெரிய அரண்மனை. அங்கே பிலாத்துவின் அரண்மனை உண்டு, எல்லாம் உண்டு. இந்த பட்டணத்தை சுற்றிலும் இப்பொழுது ஒரு பெரிய மதில் சுவர் இருக்கிறது.
இப்போ இருக்கிற எருசலேமின் மதில் சுவர் என்பது ஒரு பெரிய மதில் சுவர். அதில் பனிரெண்டு வாசல்கள் இருக்கிறது. இந்த எருசலேம் நகரத்திற்கு தமஸ்கு வாசல் வழியாக நீங்கள் வெளியே வருவீர்கள் என்றால், வெளியே வந்து நகரத்திலிருந்து ஏறெடுத்து பார்த்தால் ஒரு மலை தெரியும். அந்த மலை தான் கபாலஸ்தலம் என்று சொல்லப்படுகிற கொல்கொதா மலை. லத்தீன்ல கல்வாரியா என்கின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதை நாம் கல்வாரி என்று ஆங்கிலத்தில் அப்படியே அழைக்கிறோம், தமிழிலும் அப்படி சொல்லுகிறோம். கல்வாரி என்பது ஆண்டவராய் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட இடம். இன்றைக்கு எருசலேம் நகரத்திலே தமஸ்கு வாசல் வழியாய் நீங்கள் வெளியே வந்து ஏறெடுத்து பார்ப்பீர்கள் என்றால் அந்த மலையை பார்க்கலாம். அந்த மலைக்கு கபாலஸ்தலம் என்று பெயர் வந்ததுக்கு இன்னொரு காரணம் சொல்லப்படுகிறது. அந்த மலையினுடைய அமைப்பு, நீங்க நின்று ஒரு சில நிமிடங்கள் அந்த மலையை மட்டும் உற்று பார்ப்பீர்கள் என்றால் அங்கே ஒரு மனிதனுடைய முகத்தை நீங்கள் பார்க்க முடியும். கண்கள், மூக்கு, வாய், முடி எல்லாமே அமைந்த ஒரு மனிதனுடைய முகத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்த முகத்தோற்றம் ஒன்று அங்கே உருவாகும். அதை ஸ்கல் என்று சொல்லுகிறார்கள். அது அங்கே இருக்கிறது. ஆகவே அது கபாலஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. ரோமர்கள் எருசலேமிலே இருந்த பொழுது அவர்கள் ரோமரசுக்கு எதிராக இருந்தவர்களெல்லாம் பிடித்து சிலுவையில் அடித்தும் தூக்கி மரத்தில் தொங்கவிட்டும் சாகடிப்பார்கள். அதற்கு அந்த கபாலஸ்தலத்தை பயன்படுத்தினார்கள். இன்றைக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய the church of செப்புல்கார் என்று சொல்லி கல்லறை தோட்டத்தில் ஆலயம் என்று ஒன்று அங்கு இருக்கிறது. ஒரு பெரிய ஆலயம் அது. அந்த ஆலயத்தில் இங்கிருந்து போகிறவர்கள், நான் புனித பயணம் என்று சொல்ல மாட்டேன், வேதாகம நாடுகளை பார்க்க போகிறவர்கள் கண்டிப்பாக அந்த சர்ச் ஆஃப் செப்புல்கார் என்று சொல்லப்படுகின்ற அந்த கல்லறை தோட்டத்தில் இருக்கிற அந்த சர்ச்சில் கம்யூனியன் சர்வீஸை நடத்துவார்கள். நான் போயிருந்த பொழுதும், நானும் அம்மாவும் போயிருந்த பொழுதும் அங்கே எங்களுக்கு மாலை நேரத்தில் திருவிருந்து பரிமாறப்பட்டது. அங்கே இருக்கின்ற யூத ரபிகள் அதை ஏற்பாடு செய்வார்கள். அவர் வந்து அதை வழங்குவார்கள். ஒரு அருமையான அனுபவம் அது. இந்த கல்வாரி மலை என்பது உண்மை, கொல்கதா மலை என்பது உண்மை, அங்கே இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார் என்பது உண்மை. அதை சித்தரித்து காட்டுகின்ற இந்த வசனம். ரெண்டு கள்வர்களே அவர்களுக்கு அவருக்கு ரெண்டு பக்கத்திலும் அடித்து அவரை நடுவாக மாற்றுகிறார்கள். ஏன் இந்த கள்வர்கள் என்பதற்கு பல காரியம் இருக்கு. இயேசு நடுவாக வர வேண்டும் என்பதற்காக ரெண்டு பேரை கொண்டு வந்து அடிச்சாங்க என்று ஒரு சில வேத பண்டிதர்கள் சொல்லுவார்கள். ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், அவர் கள்ளனில் ஒருவனாக எண்ணப்பட்டார். He was treated as a thief. அவர் குற்றப்படுத்தப்பட்டார், ஆகவே அவரை அப்படி சிலுவையில் அறைந்தார்கள் என்று இரண்டாவது ஒரு சாரார் சொல்லுவார்கள். இன்னொரு சாரார் சொல்லுவார்கள், வேதம் நிறைவேறும்படியாய் அப்படி நடந்தது.
அவர்கள் குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது. எதுவானாலும் இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டார். இயேசுவின் மரணமும் இந்த ரெண்டு மனிதர்களுடைய மரணமும் வித்தியாசமாய் இருந்தது. ஒரு பாவியினுடைய மரணம் எப்படி இருக்கும் என்பதை அந்த கல்வாரி மலை மேல இந்த இரண்டு பக்கம் சிலுவையில் அறையப்பட்டவர்கள் காண்பித்தார்கள். ஒரு நீதிமானுடைய மரணம் எப்படி இருக்கும், தேவகுமாரனுடைய மரணம் அப்படி இருந்தது. அவருடைய மரணத்துக்கும் இவர்களுடைய மரணத்துக்கும் பெரிய வித்தியாசம் வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு கள்வர்கள் நடுவிலே இயேசு அடிக்கப்பட்டதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் ஆண்டவர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நடுவாகவே வசிக்க விரும்புகிறார். அவர் நடுநாயகமாக இருக்க விரும்புகிறார். அவரை பிடித்துக் கொள்வோம், அவரை கரம் பிடித்து நாம் நடப்போம். கர்த்தர் நமக்கு நன்மைகளை தருவார். இந்த நாளின் தொடர் தியானத்துக்காக நாம் ஆண்டவருடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னத்துல இந்த லெந்து நாட்கள்ல தொடர் தியானமாக பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இன்று பரிசுத்த ஆவியானவரிடம் பொய் சொல்லாதே என்கிற ஒரு தலைப்பு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்களை நாம் இன்றைக்கு இந்த அதிகாலை தியானத்துல, லெந்து கால தியானத்துல தியானிக்க முற்படுகிறோம். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை குறித்து நான் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். நாம் தொடர்ச்சியாக இதுவரை நாம் தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்கள். இந்த பகுதி நம்ம எல்லாருக்கும் மிகவும் தெரிந்த ஒரு பகுதி. இந்த பகுதி நமக்கு பழக்கமான ஒரு பகுதி. இந்த பகுதியை நாம் ஆழமாக கற்று அறிந்திருக்கிறோம். இந்த பகுதியில ஒரு சம்பவம் வருகிறது. என்ன சம்பவம் சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் பேர் வருது, யாரெல்லாம்? அனனியா சப்பீராள். அனனியா சப்பீராள் என்கிற ஒரு தம்பதியினர், கணவன் மனைவி. நான் இந்த செய்தியை எடுக்க முயற்சித்த பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கையில் இருக்கிற தம்பதிகள் என்பதை குறித்து பேச வேண்டும் என்றுதான் நான் செய்தியை ஆயத்தம் பண்ணினேன். ஒருவேளை என் டைரியை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அனனியா சப்பீராளை குறித்து நான் எழுதினேன். அதை தொடர்ந்து ஆக்கிலா பிரிஸ்கில்லாவை குறித்து எழுதினேன். எழுதிவிட்டு இந்த செய்தியை எடுத்து வைத்துவிட்டு நான் என்னுடைய ஜெபத்துக்கு சென்றேன். அப்படி படுத்து தூங்கிவிட்டேன். ஒரு மூன்றே கால் மணிக்கு மேலே தேவன் என்னை திரும்ப எழுப்பினார். நான் அலாரம் வச்சிருந்த டைமே வேற.
எழுந்தேன். ஜெபிக்கும்படி ஆண்டவருடைய ஆவியானவர் ஏவினதுனால ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது திரும்ப இந்த பகுதியை படிக்கும்படி தேவன் சொன்ன பொழுது, இதை படித்த பொழுது தேவன் இன்னொரு காரியத்தை இதன் மூலம் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் என்பதை தேவன் சொன்னார். இன்றைக்கு நாம் இந்த அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பதினோரு வசனங்கள் வரை நீங்கள் வாசிக்கிற பொழுது இங்கே இவர்கள் கணவன் மனைவியாக தேவ ஆலயத்துக்கு வருகிறார்கள். தேவாலயத்துக்கு வந்து நான்காம் அதிகாரம் கடைசி நான்கு வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால் நிலங்கள், வீடுகள், பொருட்கள் எல்லாவற்றையும் பொதுவாய் வைத்து ஆண்டவருடைய ஊழியத்துக்கு என்று அப்போஸ்தலருடைய பாதங்களை கொண்டு வந்து வைத்தார்கள். அந்த வைத்த நடைமுறை சபைக்குள்ளே தானாகவே உருவாகிறது. இதை இப்படி செய்யுங்கன்னு அப்போஸ்தலர்கள் சொல்லல. பேதுரு நின்று நீங்க எல்லாத்தையும் வித்து கொண்டு வந்து கொடுங்க, அதை பொதுவாய் நாம் வைத்திருப்போம் என்றெல்லாம் சொல்லவில்லை. மாறாக இவர்களே செய்கிறார்கள். இதில் இந்த அனனியா சப்பீராள் என்கிற இந்த குடும்பத்தினர் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன்னுடைய காணியாட்சியை விற்று அதை கொண்டு வந்து ஆண்டவருடைய ஊழியக்காரனாகிய பேதுருடைய பாதத்தில் வைக்கிறார்கள். இவர்கள் விற்றது இவர்களுடைய சொந்த நிலம். இவர்கள் அதை கொண்டு வந்து தேவனுடைய ஊழியத்திற்கென்று ஊழியக்காரனுடைய பாதத்துல, அப்போஸ்தலருடைய பாதத்துல வைக்கிறார்கள். இப்ப பாருங்க, பேதுருவின் மூலமாய் ஆண்டவர் பேசுகிறார். பேதுரு அந்த அவனை நோக்கி, எட்டாம் வசனம், பேதுரு
பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானா விற்றீர்கள்?
அவளை நோக்கி விற்றீர்கள். மூன்றாம் வசனத்தில் வாசிங்க, பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன?
அவனை அனனியாவே, நிலத்தின் கிரயத்தை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினான் நிரப்பினான்.
பாருங்க, இந்த பகுதியின் the highest danger, ஒரு பெரிய தவறு எங்கே நடந்தது என்பதை பேதுரு மூலமா ஆண்டவர் பேசுறார். அனனியாவை பார்த்து பேதுரு சொல்றாரு, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியிடத்திலே பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை ஏவினது என்ன? அப்ப இங்கே இந்த தவறுக்கு, அனனியா சப்பீராள் செய்த தவறுக்கு காரணமாய் பின்னால செயல்படுறது யாரு? சாத்தான். சாத்தான் செயல்படுகிறான். சாத்தான் இவருடைய இருதயத்தை நிரப்பினான். நிரப்பினது என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்ப விசுவாசியின் இருதயம் சாத்தானால நிரப்பப்படுகிற ஒரு டேஞ்சர் இருக்கிறது. There is a danger.
ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆண்டவரை நம்புகிறோம், ஆண்டவருடைய சமூகத்துக்கு நித்தமும் வருகிறோம், நல்லது. ஆனால் அதே நேரம் ஒரு பேராபத்து இருக்கிறது. சாத்தான் நம் இருதயத்தை நிரப்பி விடுகின்ற ஆபத்து. இவங்க அப்படி வந்தவங்க. ஆண்டவர் உங்க உள்ளத்துல பேசுறாரு. எல்லாரும் யூஸ்து கொடுத்தாரு, யோசே கொடுத்தாரு, எல்லா மக்களும் கொடுக்கிறார்கள், நீயும் கொடு என்று ஆண்டவர் இருதயத்தை ஏவுகிறார். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் இருதயத்தை ஏவக்கூடியவர். பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்திலே செயல்படக்கூடியவர். ஆவியானவர் டெய்லி உங்களை நடத்துவார் நான் சொல்றேனே, அவர் டெய்லி உங்களை இருதயத்தோடு பேசக்கூடியவர். இப்ப ஆவியானவர் இவங்க இருதயத்துல பேசுறாரு. இவங்க நிலத்தை விற்கிறார்கள், விற்ற தொகை எடுக்கிறார்கள், கொண்டு வந்து அப்போஸ்தலர் பாதத்துல வைக்கிறார்கள். இதுதான் வெளியே தெரியுது. ஆனா அவங்க கொண்டு வந்து வைத்த பொழுது பேதுருவோடு ஆண்டவர் இடைப்பட்டு பேதுரு மூலமா ஆண்டவர் சொல்றாரு, நீ நிலத்தின் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து, வஞ்சித்து வைத்து. ஒருவேளை பேதுரு இதை சொன்ன உடனே அவன் கேட்டிருப்பான், நான் வஞ்சித்து வச்சேன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? இன்னைக்கு திருச்சபையில் இப்படி ஒரு காரியத்தை சொன்னால் உங்களுக்கு தெரியுமா அது என்ற கே பதில் தான் அல்லது கேள்விதான் ஒரு விசுவாசி இடத்திலிருந்து வரும். ஆனால் இங்கே அனனியா அப்படி கேட்கறதுக்கு டைம் எங்க கொடுக்கப்படவில்லை. இங்கே இந்த காரியம் செய்யப்பட்ட பொழுது இன்றைக்கு காணிக்கையை குறித்து நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. இவர் வஞ்சித்து வைத்தது ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிறதுல. அப்ப அந்த டெபினிஷனை சொல்றார், விளக்கத்தை சொல்றார். வாசித்தீங்கன்னா நாலாவது வசனத்துல, அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ, அதை விற்று பின்பு அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ, நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டது என்ன?
அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் நீ மனுஷரிடத்தில் தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான்.
நீ மனுஷரிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே
விழுந்து ஜீவனை விட்டான்.
அவ்வளவுதான், அவனுக்கு பதில் சொல்லவே டைம் கொடுக்கப்படவில்லை. ஹலோ, இதைத்தான் நான் ஒரு பெரிய டேஞ்சர் என்று சொல்லுகிறேன். தன்னிலை விளக்கத்தை சொல்லுவதற்கு அனனியாவுக்கு வாய்ப்பே இல்லை. அங்கே பேதுரு சொல்லுகிறார், இந்த நிலத்தை விற்கும் முன் அது உன்னுடையதா இருக்கவில்லையோ. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற நாம் உபாகமம் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நீங்க வாசிங்கன்னா ஆண்டவர் அதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையாவே கொடுக்கிறார். உபாகமம் பதினாறு பதினேழு என்ன சொல்றாரு பாருங்க.
ஆனாலும்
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 கர்த்தருடைய சன்னதியில்
அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில்
அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில்
வெறுங்கையோடே வராமல்
வெறுங்கையோடே வராமல்,
வெறும் கையோடே வராமல்
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளிய ஆசீர்வாதத்தின்படி
ஆசீர்வாதத்தின்படி
அவனவன்.
தன் தன் தகுதிக்கு ஏற்ப
அவனவன் தன் தன் தகுதிக்கேற்ப காணிக்கையை கொண்டு வர வேண்டும்.
காணிக்கையை கொண்டு வர.
பாருங்க, காணிக்கையை பற்றி ஆண்டவர் ஒரு கட்டளையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அன்றைக்கே கொடுத்துட்டார். கர்த்தருடைய சந்நிதிக்கு நீங்கள் வருகிற பொழுது வெறுங்கையோட வரக்கூடாது, வெறுங்கையோட வரக்கூடாது. அவனவன் தகுதிக்கேற்ப காணிக்கையை கொண்டு வரணும். நம் தகுதிக்கேற்ப காரியங்களை உலக பிரகாரமாய் செய்ய கற்றிருக்கிறோம். ஆண்டவருக்கு கொடுக்க கற்றிருக்கிறோமா? எத்தனை ஆராதனை இருந்தாலும் அத்தனை ஆராதனையிலும் காணிக்கை ஒண்ணு போடுற பழக்கம் இருக்கணும். ஆமா, எனக்கு அது உண்டு, என் பிள்ளைகளுக்கு அது உண்டு, என் குடும்பத்திற்கு உண்டு. எத்தனை ஆராதனையில உட்கார்ந்தாலும் அத்தனை ஆராதனையிலையும் போய் முதல்ல பையில காணிக்கை போடணும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனையில காணிக்கை போட்டா போதும். அது ஆண்டவர் பார்க்கிறார், அது கட்டளை. நீ கர்த்தருடைய சமூகத்துக்கு எப்பெல்லாம் வரியா வெறுங்கையா வராத, நீ ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிற பொழுதுதான் காணிக்கை கொண்டு வரணுன்றது கட்டளை. It is a command. அதை நீ கொண்டு வந்தே ஆக வேண்டும். காணிக்கையை பையில போடுறப்போ நான்லாம் ஒரு நேரம் எங்க அம்மா கிட்ட கோயில் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே தொடப்பத்தால் அடி வாங்கினது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. காணிக்கை பை வந்த பொழுது காணிக்கையை என் பாக்கெட்ல இருந்து எடுத்து இப்படி போட்டேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அடி விழுந்துச்சு பாருங்க, இந்த கையே ஒடிஞ்சு போகிற அளவுக்கு விழுந்தது. காணிக்கை பையில காணிக்கை அப்படி போடுவியா, எப்படி போடணும் எங்க அம்மா எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. கையை மூடி உள்ள பைக்கு உள்ள கையை விட்டு போடணும். நீங்க எத்தனை பேர் எப்படி காணிக்க போடுறீங்கன்னு எனக்கு தெரியாது. அங்கே ஒரு ரெவரன்ஸ் இருக்க வேண்டும். அது ஒரு முக்கியமான காரியமாக தேவன் கட்டளையாகவே கொடுக்கிறார். எத்தனை ஆராதனைக்கு வந்தாலும் அத்தனை ஆராய் காணிக்கை கொண்டு வரணும். வீட்டுல இருந்து கிளம்புறப்போ பைபிளை எப்படி நீங்க கட்டாயம் கொண்டு வர எடுக்கிறீர்களோ அது போல பைபிளுக்குள்ள காணிக்கை இருக்கா, உங்க பையில காணிக்கை இருக்கா செக் பண்ணிட்டு வாங்க. அது கட்டளை. இன்னைக்கு அப்படி கொடுக்கிறோமா? இங்கே அனனியாவை பார்த்து சொல்றாரு, இந்த நிலம் விற்கிறதுக்கு முன்னால உன் வசத்தில் இருக்கவில்லையா, உன் கிரயம் உன்னிடத்துல இருக்கலையா, அதை நீ விற்கிறதுக்கு முன்னால உன்னுடைய பொருளாய் நீ மாற்றி இருக்கலாமே. நீ இப்ப விற்றது ஊழியத்துக்கென்று அல்லது ஆண்டவருக்கென்று எல்லாம் பொதுவா இருக்கும்படி விற்றேன் என்று சொல்லுகிற பொழுது இதை நீ ஏன் வஞ்சித்தாய் என்று கேட்கிறார். ஏன் வஞ்சித்த? மல்கியா மூன்றாம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, மல்கியா மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனத்துல நீங்கள் தேவனை எதனால வஞ்சித்தோன்னு கேக்குறீங்க, என்னை நீங்கள் வஞ்சித்தீர்கள். எதனால சொல்றாரு? தசம பாகங்களிலும் காணிக்கையிலும் தானே. தசம பாகம் ஆண்டவருக்குரியது, கொடுக்கணும், இது கட்டாயம். நீங்க தசம பாகத்தை ஆண்டவருக்கு கொடுத்தாகணும். உங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், நன்மைகளை தருகிறாரே. இன்னும் சொல்ல போனா நீங்கள் சம்பாதிக்க பலன் கொடுக்கிறாரே. உபாகமம் எட்டாம் அதிகாரம் அப்படி சொல்லுது, உனக்கு சம்பாதிக்க பலன் கொடுக்கிற தேவன்.
உன் சம்பளத்தை வாங்குறதுக்கு உதவி செய்கிறாரே, அவருக்கு நீ தசம பாகம் கொடுத்தே ஆக வேண்டும். நீங்க எத்தனை பேர் அப்படி கொடுக்கிறோம்? தேவன் சொல்றாரு, என்னை வஞ்சித்தீர்கள். இங்கே பேதுரு அதே வார்த்தையை பயன்படுத்துறார். மல்கியா மூன்றாம் அதிகாரத்தில் இருக்க வார்த்தையை அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆதி திருச்சபையில அந்த காணிக்கை குறித்த முதல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. நேத்து முதல் ஜெபத்தை நான் சொன்னேன். ஆதி திருச்சபையில சபை உருவான பொழுது முதல் காணிக்கை படைக்க வருகிறார்கள். இது ஆதி திருச்சபையில ஃபர்ஸ்ட் ஆஃபரிங், முதல் காணிக்கை. இந்த முதல் காணிக்கை படைக்க வந்தப்போ பேதுரு சொல்றதை பாருங்க. பேதுரு அவனை நோக்கி, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து. இதே வார்த்தை மல்கியா மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் பயன்படுத்துறார். தீர்க்கதரிசி மூலமா சொல்றாரு, நீங்கள் வஞ்சித்தீர்கள். எதனால்? தசமபாகத்திலும் காணிக்கையிலையும். இன்னைக்கு எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, யூடியூப்ல இதை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவருக்கு தசமபாகம் கொடுக்கிறதுல வஞ்சித்துக் கொண்டிருக்கிறாயா? உன்னிடத்துல தேவன் அதை பார்க்கிறார், கேட்கிறார். இன்றைக்கு ஞாபகப்படுத்துறார். தசம பாகம் ஆண்டவருக்குரியது, ஆண்டவருக்குரியது. தசம பாகத்தை குறித்து ஒரு பெரிய செய்தியே இருக்கிறது. தசம பாகம் தேவனுக்குரியது, அதை நீங்க வஞ்சித்து வைக்க கூடாது. அதை ஆண்டவர் ஏற்படுத்தின பொழுது நீங்க எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் படிப்பீர்கள் என்றால் வீட்டில் போய் வாசித்து பாருங்கள், அது லேவியர்களுக்கு சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டது. அந்த தசமபாகம் ஆண்டவர் தம்முடைய பண்டகசாலைக்கு, களஞ்சியத்துக்கு வர வேண்டும் என்று மல்கியாவிலே சொல்லுகிறார். அது பத்தில் ஒரு பங்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் புதிய ஏற்பாட்டில் வந்தா ஏழை விதவை ஒரு ரெண்டு காசை கொடுத்த பொழுது ஆண்டவர் சொல்கிறார், தனக்கு உள்ளதையெல்லாம் கொடுத்தார். அப்ப ஆண்டவருக்கு தசமபாகம் கொடுக்கிறது என்பது பத்தில் ஒன்று என்பது பழைய ஏற்பாடு வேண்டாம் என்று இன்றைக்கு நிறைய பேர் பிரசங்கம் பண்றாங்க. ஆனா நான் சொல்றேன், இயேசுவின் பிரசங்கம் உள்ளதையெல்லாம் கொடுத்து அந்த ரெண்டு காசு போட்ட விதவையை கொண்டு செய்யப்பட்ட பிரசங்கம். உள்ளதையெல்லாம் கொடுத்தார். நாம் கூட ஆண்டவருக்கு உள்ளதெல்லாம் கொடுக்கிறோமா? அப்போஸ்தலர்கள் ஆதி திருச்சபையில மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள், உற்சாகமாய் கொடுத்தார்கள், கொடிய தரித்திரத்தில் கொடுத்தார்கள். கொரிந்து சபை அப்படி கொடுத்தது என்று ஒன்று கொரிந்தியர்ல நாம் படிக்கிறோம். இன்றைக்கு நாம எப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? இதுவரைக்கும் நீங்க கொடுக்கிற பழக்கம் இல்லைன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசி இருக்கிறார். இது குறித்து தேவன் கணக்கு கேட்பார். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொல்லாதிருங்கள் சொல்றாரு. நீ பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொன்னாய், தேவனிடத்தில் பொய் சொன்னாய், பொய் சொன்னாய். ஆண்டவர் தேவனுக்கு விரோதமாய் அல்லது பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசுகிற காரியங்களை குறித்து ரொம்ப கவனமாய் இருக்கிறார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிற பொழுது, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் உணர்கிற பொழுது, பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படுகிற பொழுது, நான் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பொய் சொல்லாதிருங்கள்.
பரிசுத்த ஆவியானவரை வஞ்சிக்காதிருங்கள். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு, ஆதலால் ம்,
ஆதலால் ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும்
எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும்,
மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம்
ஆவியானவருக்கு விரோதமாக தூஷணமும்
தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
மனுஷனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை. அது இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நாம் பேசுகிற காரியம், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நாம் செய்கிற காரியம், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நாம் சொல்கின்ற பொய், பரிசுத்த ஆவியானவரை நாம் பொய் சொல்லி சரிப்படுத்தி விடலாம் என்று நாம் நினைத்தால் அதை தான் வஞ்சனை, அதான் வஞ்சிப்பது. அதற்கு ஒரு பெரிய தண்டனை ஆதி திருச்சபையில கொடுக்கப்பட்டது. ஒருவேளை இந்த தண்டனை இன்றைக்கும் திருச்சபையில் இருக்கும் என்றால் திருச்சபையே கள்ளர் தோட்டமா மாறி இருக்கும். ஒவ்வொரு ஆராதனையும் எத்தனை பேர் விழுந்து செத்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. ஆதி திருச்சபையில முதல் காணிக்கை செலுத்தப்பட்ட பொழுது முதல் காணிக்கை கொண்டு வந்த ஒரு தம்பதியினர் கொண்டு வந்தார்கள். அது தேவனுக்கு விரோதமான வஞ்சனையாய் காணப்பட்டது. அவர்கள் தேவனிடத்தில் பொய் சொன்னதாக ஊழியக்காரன் பார்க்கிறார். அதற்கு தண்டனை அவர்கள் ஜீவனை அவர்கள் இழக்க வேண்டியதாயிற்று. ஜீவனை, வாழ்வை இழக்க வேண்டியதாயிற்று. வேதம் கற்றுத்தருகிறது. இயேசுவே சொல்றார், பரிசுத்த ஆவிக்கு விரோதமா பேசுறாதீங்க. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியானவரை குறித்து தூஷணம், அந்த வசனம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமான தூஷணம், ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுவது. நிறைய நேரம் நாம் இந்த தவறை பண்ணி விடுகிறோம். ஒரு சிலர் ஆவியில நிறைஞ்ச அந்நிய பாஷை பேசுறப்போ நம்ம கேலி பண்றோம்ல, அது தூஷணம். பார்த்து, ஆ பாரு இவங்க போயிட்டாங்க பாரு, தூஷணம். பாரு இவங்க அங்க வீட்டுல ஒண்ணுமே இல்லை, இங்க பாரு இங்க வந்தா இப்படி ஆயிடுறாங்கன்னு சொல்லுமே, அதுவும் தூஷணம் தான். இதுவரைக்கும் ஒருவேளை அறியாமையில நீங்க பேசியிருந்தா ஆண்டவர் மன்னிப்பார். இன்றைக்கு இந்த சத்தியம் அறிந்த பின்பு இனி ஒரு நாட்களில் இப்படி பேச துணியாதிருங்கள். துணிகரம் வரக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருக்கு அடுத்த காரியங்கள்ல கொஞ்சம் அடக்கம் வேணும், கொஞ்சம் நாவடக்கம் தேவை. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுவது தவறு என்று வேதம் திட்டமா சொல்லுது. ஆவியின் வரங்களை ஆண்டவர் அருளி இருக்கிறார். ஆவியானவர் டெய்லி உங்களோட இடைபடுகிறார், இல்லைன்னு சொல்லவே முடியாது. உங்க உள்ளத்துல ஆண்டவர் பேசுகிறாரே, காலையில உங்களை கூப்பிட்டு வச்சு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காருல்ல, இது ஆவியானவர் செய்கிற காரியம். இந்த வார்த்தை நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் வருது இல்ல, ஆவியானவர் செய்கிற காரியம். அவரை துக்கப்படுத்தாதீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியை ம் வாசிங்க.
அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை
ம் ம் முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள்.
துக்கப்படுத்தாதிருங்கள்.
நீங்க துக்கப்படுத்தாதீங்க. பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தி விடாதீர்கள். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவரோடு ஒன்றித்து ஒருமித்து நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசுகிற தூஷணம், தேவனை வஞ்சிப்பது, இது எல்லாவற்றையும் தேவன் உங்களை விட்டு தூரப்படுத்தும்படி செபிங்க. கடைசியாய் எபிரேயர் பத்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்கன்னா, எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பதை பாருங்க.
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்ய செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன்
ம் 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 கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரனாயிருப்பது என்பதை யோசித்து பாருங்கள்.
எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள்.
கிருபையின் ஆவியை, பரிசுத்த ஆவியானவரை நிந்திக்கிறவன். மூன்று காரியங்கள். நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பேசுவது, இரண்டாவது காரியம் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துவது, மூன்றாவது காரியம் பரிசுத்த ஆவியானவரை நிந்திப்பது. அதை தேவன் இன்றைக்கு எச்சரிக்கிறார். அப்படி நாம் செய்யாமல் ஆவியானவரோடு இணங்கி நடக்க, ஆவியானவருடைய சமூகத்தில் அவர் உங்களை ஏவுகிற பொழுது எடுக்கிற தீர்மானங்களை நிறைவேற்ற ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையில் நாம் படிப்பது சபையின் வரலாற்றை படிக்கிறோம். ஆரம்ப கால திருச்சபையின் வரலாற்றை படிக்கிறோம். ஆதி திருச்சபையில முதலாவது காணிக்கை செலுத்தப்பட்ட பொழுது பேதுரு மூலமாய் தேவன் பேசினதை படித்திருக்கிறோம். நம்முடைய காணிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து ஆண்டவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அதிகாலை வேளையில் நீர் எங்களோடு பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடி, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் பேசாதபடி, பரிசுத்த ஆவியானவரை நிந்திக்காதபடி வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை அனுதினம் நடத்துகின்ற பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய காணிக்கை தசம பாகங்களை குறித்து இன்றைக்கு அதை நாங்கள் வஞ்சிப்பது பாவம் என்பதை குறித்து, அதன் தண்டனை எவ்வளவு கொடிதானதாக இருந்தது என்பதை குறித்து ஞாபகப்படுத்தி இருக்கிறீர். இனி வரும் நாட்களில் நாங்கள் எங்களை உமக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுத்து, என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்து உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய், உம்மோடு இணங்கி நடக்கிற இணக்கமுள்ள பிள்ளைகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து இந்த வசனங்கள் உங்களுடைய பிள்ளையோட வாழ்க்கையில கிரியை செய்யட்டும். யூடியூப் மூலம் அதை கேட்கிற ஒவ்வொருவரையும் அவனமாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.